என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான ரசிகர்களுக்கும் ரசிகைகளுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வந்திருக்கும் அத்தனை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் பொள்ளாச்சியிலிருந்து வேலாயுதம் ஷூட்டிங் முடிச்சுட்டு உங்கள் எல்லாரையும் பார்க்கணுன்ற ஆசையில் இங்கே நான் வந்திருக்கேன் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை முதல்ல தெளிவுபடுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன் நான் வந்து ஒரு அரசியல்வாதியாக இந்த மேடைக்கு நான் வரலை ஒரு தமிழனா தமிழ் மீனவர்களை தாக்கப்படுறதையும் கொல்லப்படுறதையும் தாங்க முடியாம அதுக்கு கண்டனம் தெரிவிக்க வந்திருக்கேன் நம்ம குடும்பத்துல ஒரு அண்ணனை கொண்டுட்டா தம்பி எவ்வளோ வேகமா இருப்பானோ ஒரு தம்பியை கொண்டுட்டா அண்ணன் என்ன கோவப்படுவானோ ஒரு தாய் கண்ணீர் விட்டு அழும்போது அந்த மகன் என்ன வேதனைப்படுவானோ அந்த வேதனையோடு நான் வந்திருக்கேன் ஒரு தமிழன் தாக்கப்பட்டிருக்கும் போது தட்டி கேட்கிற ஒரு தமிழனாய் ஒரு சமூக உணர்வோடு வந்திருக்கேன் தயவு செஞ்சு இந்த உணர்வுக்கு யாரும் அரசியல் சாயம் பூச வேணாம் இது நம்ம மக்கள் இயக்கத்தினுடைய முதல் பொதுக்கூட்டம் சந்தோஷமா இருக்கு முதல் பொதுக்கூட்டமே ஒரு முக்கியமான குறிக்கோளுக்கு நடக்கிறத நினைச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த முழு ஏற்பாடையும் செஞ்ச நாகை மாவட்ட தலைவர் திரு சுகுமார் அவர்களுக்கும் அவருக்கு ஹெல்ப் பண்ண அத்தனை நண்பர்களுக்கும் பக்கத்து மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் தமிழகம் முழுவதும் மாவட்ட நகர ஒன்றியங்களிலிருந்து இருந்து கடலென திரண்டு வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு நாகையில் நம்ம நடத்துகிற இந்த கண்டன முழக்கம் இன்னைக்கு நாகையில் நடக்கிற இந்த கண்டன முழக்கம் சென்னை கோட்டை மட்டும் இல்ல டெல்லி கோட்டை வாழ்ற வீடு சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே அந்த தொழில தான் இருக்கு நித்திய கண்டம் பூரண ஆயுசுன்னு சொல்ற மாதிரி வச்சு இந்த தொழில செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கடல் தான் அவங்களுக்கு தெய்வம் மாதிரி அப்படிப்பட்ட அந்த கடல் மாதாவையும் மீறி இலங்கை ராணுவம் பல வருஷமா நம்ம தமிழ் மீனவர்களோட வாழ்க்கையோடும் உயிரோடு விளையாடிக்கிட்டு இருக்காங்க இந்த விளையாட்ட மத்திய அரசும் மாநில அரசும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது கேள்விப்பட்டது என்னன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நம்ம தமிழ் மீனவர்கள் தாக்கப்பட்டதாகவும் ஐநூத்தி நாற்பது மீனவர்கள் கொல்லப்பட்டதாகவும் நான் கேள்விப்பட்டேன் எனக்கு ஒரு எம்ஜிஆர் அவர்களுடைய பாட்டு தான் ஞாபகம் வருது தரை மேல் வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான் கழுத்துல கைத்தை கட்டி போட்ல இழுத்துக்கிட்டு போய் கொண்டு பிணத்தை வந்து கடலை தூக்கி வீசி அறிஞ்சிருக்காங்க இவங்களா மனிதர்களா இல்ல அரக்கர்களான்னு எனக்கு தெரியல இவ்வளவு நடந்தும் மத்திய மாநில அரசு ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்கன்றது எனக்கு புரியல அதாவது இலங்கை இலங்கை ராணுவத்துக்கு நம்ம அடங்கி போறதுனால நம்மளா கோழைகள்னு அர்த்தம் இல்ல புலியை முரத்தால் அடித்து விரட்டிய புறநாநூற்று தமிழச்சியின் தாய்ப்பால் குடித்து வளர்ந்த பரம்பரை நாங்கள் நான் அடிச்சா தாங்க மாட்டேன் நாலு மாசம் தூங்க மாட்டேன் பாரு வீடு போய் சேர மாட்டேன் இதுதான் நடக்கும் உலக வரைபடத்துல இலங்கைன்ற ஒரு இடமே இல்லாம போயிடும் வீட்டு காரணம் எந்த பிரச்சனையும் அடங்கி இருக்கும் பொறுமைய சோதிச்சிடாதீங்க அதாவது ஏதோ வந்தோம் கூட்டம் கூடணும் உணர்ச்சி வசமா பேசணும் களைஞ்சி போனோம்னு இல்லாம இந்த மாதிரி சின்ன சின்ன செயல்கள் நம்ம ஈடுபடணும் அது அவசியம் நான் ஒரு சின்ன உங்க கேட்டுக்கிறேன் இது நான் முன்னாடியே இந்த மீனவர்களுடைய பிரச்சனையை குறித்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் தந்தி அனுப்புங்க நாளை காலையில அனுப்ப போற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தந்திகள் பிரதம மந்திரியின் வீட்டு கதவியும் தமிழக முதல்வரின் வீட்டுக் கதவியும் தட்டட்டும் தமிழ் இந்த பிரச்சனைக்கு ஒரு சின்ன ஆதாரமா இருக்கட்டும் நீங்க அதாவது சின்ன வயசுலயே மீனவ நண்பன் படம் பார்த்திருக்கேன் அதனால என்னமோ எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒன்னே ஒன்னு மட்டும் நான் சொல்றேன் உங்க மேல விழுற ஒவ்வொரு அடியும் ஏன் விழுற அடியா நினைச்சு உங்களுக்காக நான் போராடுவேன் அடுத்து என்னுடைய படத்தை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன் காவலன் படத்தை பெரிய வெற்றி படமாக்கி உங்க எல்லாருக்கும் நன்றி